உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாகரல் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவையொட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம், இனிப்புகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடினர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாகரல் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு வழிகாட்டுதலின்படி காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றியம் சார்பில் காஞ்சிபுரம் தெற்கு பொறுப்பாளர் மாகரல் ஏ வி எம் வினோத் ஏற்பாட்டில் கோல விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பெயர், கொடி, விஜய் புகைப்படம் உள்ளிட்டவை வரைந்து அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பொருட்களை காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் மாகரல் ஏ வி எம் வினோத் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் வழங்கினர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
உன் பெயர் என்ன? சிட்டி. அட்ரஸ் இல்லையா? ஐபி அட்ரஸ் தான் இருக்கு. One zero eight point one one point zero point one.
Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாலாஜாபாத் ஹோஸ்ட் ஆதவன், அன்னை தெரேசா அலையன் சங்கங்களின் துவக்க விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாலாஜாபாத் ஹோஸ்ட் ஆதவன், அன்னை தெரேசா அலைன்ஸ் சங்கங்களின் துவக்க விழா மற்றும் சாசனம் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு அலைன்ஸ் சங்கத்தின் மாவட்ட தலைவர் அலை டாக்டர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட ஆளுநர் அலை கோகுலகிருஷ்ணன் மற்றும் முன்னாள் பன்னாட்டு இயக்குநர் அலை கள்ளழகர் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வாலாஜாபாத் ஹோஸ்ட் ஆதவன், அன்னை தெரேசா அலைன்ஸ் சங்கத்தின் தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் பதவிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். தொடர்ந்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் வாலாஜாபாத் ஹோஸ்ட் அலைன்ஸ் சங்க தலைவர் சீனிவாசன், செயலாளர் சரண்ராஜ், பொருளாளர் ராம்குமார், ஆதவன் அலைன்ஸ் சங்க தலைவர் ஜெய்கணேஷ், செயலாளர் முருகேசன், பொருளாளர் சரவணன், அன்னை தெரேசா அலைன்ஸ் சங்க தலைவர் உமா பாரதி சரவணன், செயலாளர் பிரியா வீரராகவன், பொருளாளர் கீதா சதீஷ்குமார் உள்ளிட்ட அலைன்ஸ் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வழிபாடு வாசித்தவர் பிரியா வீரராக.
வாலாஜாபாத்திலே வாலாஜாபாத் மாவட்டத்தை அலையன்ஸ் மாவட்டத்தை ஆளுநர் டாக்டர் வெங்கடேசன் ஆதவன் அலையன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர்.
உளுந்தூர்பேட்டையில் குழந்தை தொழிலாளர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனரா என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் அடிப்படையில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஆலோசனைப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் குழந்தை தொழிலாளர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர் என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் தொழிலாளர் நல உதவி ஆய்வாளர் வேலுமணி, குழந்தைகள் பாதுகாப்பு அலையின் பாதுகாப்பு அலுவலர் மற்றும் வட்டார கல்வி மேற்பார்வையாளர் சக்திவேல், ஆசிரியர் பயிற்றுனர், வருவாய் ஆய்வாளர் சத்யராஜ், எஸ் எஸ் ஐ மற்றும் சைல்டு ஹெல்ப்லைன் திட்ட ஒருங்கிணைப்பாளர் மணி ஆய்வில் கலந்து கொண்டனர். மேலும் உளுந்தூர்பேட்டை முக்கிய கடைவீதிகள், பேருந்து, வணிக வளாகங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் மூன்று குழந்தைகள் மீட்கப்பட்டு அவர்களுடைய பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் கடை உரிமையாளர்கள் பெயரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை ஸ்ரீ தர்மராஜ ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழா பதினெட்டாம் போர் செல்லும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை ஸ்ரீ தர்மராஜா ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழா பதினெட்டாம் போர் செல்லும் நிகழ்வை முன்னிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ பீமன் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கரகம் முதலில் கோவிலை வலம் வர, தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ பீமர் கோவிலின் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து பதினெட்டாம் நாள் போருக்கு செல்லும் நிகழ்வை தார தப்பட்டைகளுடன் வான வேடிக்கையுடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகர செயலாளர் கண்ணன், வர்த்தக அணி துணைத் தலைவர் ஆடிட்டர் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாவட்ட தொண்டரணி தலைவர் பிர்லா செல்வம், நகரமன்ற உறுப்பினர் சுதா செல்வம், பிர்லா, காண்டிப்பன் மற்றும் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
திண்டிவனம் அடுத்த கருவம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளியில் சர்வதேச யோகா தினம் நடைபெற்றது.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கருவம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளியில் மாணவர்கள் அனைவரும் யோகாசனம் செய்தனர். பள்ளியின் செயலாளர் ஜின்ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளி முதல்வர் சாந்தி பாலச்சந்தர் முன்னிலையில் உடற்பயிற்சி இயக்குநர் முருகையன் வழிகாட்டுதலுடன் சிறப்பாக நடைபெற்றது. விளையாட்டு மைதானத்தில் அனைத்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களை ஒருங்கிணைத்து யோகாசனம் செய்யப்பட்டது. இறை வணக்கத்துடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் பனிரெண்டு படி நிலைகளுடன் கூடிய சூரிய நமஸ்காரத்துடன் பல்வேறு ஆசனங்களை செய்தனர். மேலும் யோகா பயிற்சி பெறும் மாணவர்கள் கண்ட பிரண்டாசனம், ஏகபாத ஆசனம், ஆனந்த தண்டவாளசனம், சிரசாசனம், புஜ பீடாசனம், ஸ்ரீக்கியாசனம் முதலிய ஆசனங்களை செய்து காண்பித்தனர். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைந்ததற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு பள்ளி தாளாளர் பப்லாசா, செயலாளர் ஜின்ராஜ், பொருளாளர் நவீன்குமார், நிர்வாக இயக்குநர் அனுராக் ஆகியோர் பள்ளியின் சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர்.
மதுராந்தகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் பிறந்தநாள் விழாவை உற்சாகமாக கொண்டாடிய தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுராந்தகம் நகர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி என முப்பெரும் விழா நகர தலைவர் பெருமாள், நகர செயலாளர் ராஜேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாணவரணி மாவட்ட தலைவர் நரேன் கலந்து கொண்டு மதுராந்தகம் நகர் பகுதியில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் பிறந்த நாளையொட்டி சிறப்பு பூஜைகள் செய்து நூற்றி எட்டு சூறை தேங்காய் உடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் லோகு, வெங்கடேஷ், பூக்கடை கார்த்திக், வெற்றிச்செல்வன், விக்கி, ஐயப்பன், மகேஷ்குமார், செந்தில்குமார், காதர் மைதீன், தீபக் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராகுல் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எஸ் பி தென்னரசு அறிவுறுத்தலின்படி வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராகுல் தலைமையில் கீழ் ஒட்டிவாக்கத்தில் கேக், இனிப்புகள் வழங்கி நோட்டு, பேனா, புத்தகம் உள்ளிட்ட பொருட்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்கியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்வில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் தமிழ் கலைஞன், கீழ் ஒட்டிவாக்கம் கிளைக்கழக நிர்வாகிகள் கிளை செயலாளர் முத்துராஜா, இணை செயலாளர் விக்னேஸ்வர், பொருளாளர் அசோக் குமார், துணை செயலாளர் சுமன், மகளிர் துணை செயலாளர் தீபிகா மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தமிழ்ச்செல்வன், விஜயன், வடிவேல், கதிரவன், மோனிஷ், நாகராஜ், சின்ராசு, ரிஷிவர்மன், சுமித்ரா, கௌதமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவிற்கான ஏற்பாட்டினை கீழ் ஒட்டிவாக்கம் கழக நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி, காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தென்னரசு அறிவுறுத்தலின்படி வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராகுல் தலைமையில் தென்னேரி அடுத்த அகரம் ஊராட்சியில் கேக், இனிப்புகள், நோட்டு, பேனா, புத்தகம் உள்ளிட்ட பொருட்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்கியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்வில் அகரம் ஊராட்சி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் நித்யானந்தன், சதீஷ்குமார், ஜெகன், சந்தோஷ், மனோஜ், லோகேஷ், கோபி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் அணி சார்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திரு ஆவினன்குடியில் விஜய் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா தலைமையில் அதிகாலையில் திரு ஆவினன்குடியில் விஜயின் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதையடுத்து வ உ சி மத்திய பேருந்து நிலையத்தில் கட்சி நிர்வாகிகள் இணைந்து பட்டாசுகள் வெடித்து பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு பழனி அரசு மருத்துவமனையில் பிறந்த ஐந்து குழந்தைகளுக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன், நகர செயலாளர் மிதுன், மாவட்ட இணை செயலாளர் விஜய் சிவா ஆகியோர் தங்க மோதிரம் அணிவித்து விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அடிவாரம் பகுதியில் அமைந்துள்ள வீடற்றோர் தங்கும் விடுதியில் உள்ள முதியோர்களுக்கு கட்சி நிர்வாகிகள் சார்பாக அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் பாலசமுத்திரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தூய்மை பணியாளர்களுக்கு கட்சி நிர்வாகிகள் இணைந்து புத்தாடை வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் நாகராஜ், இளைஞரணி அமைப்பாளர் பிரவீன்குமார், இணை செயலாளர் முத்துப்பாண்டி, துணை செயலாளர் மாரிமுத்து, முகமது இக்பால், சிவகுமார், செந்தில்குமார், ஆனந்த், நாகராஜ், கார்த்திகேயன், மாரிமுத்து, சதீஷ்குமார் மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த ஜெயலட்சுமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சி நடைபெற்றது.
இங்கே பாருங்க பிரதர், அப்படி இங்கே பாருங்க எல்லாம். ஆ, இங்கே பாருங்க எல்லாரும். ஆ, அடுத்து.
முன்னிட்டு கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் பழனி மற்றும் ஒட்டன்சத்திரம் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் கொண்டாடப்படி வழங்கப்பட்டது. அதேபோல் இன்று முதற்கட்டமாக காலை பழனி திருவண்ணான்குடியிலிருந்து முருகனுக்கு முருகனுக்கு எங்கள் தளபதி பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யப்பட்டது. அதற்கடுத்தபடியாக பழனி தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒட்டன்சத்திரத்தில் அரசு மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகள் அனைத்திற்கும் தங்க மோதிரம் அணிவிக்கப்படுகிறது. அதேபோல் இன்று கொடைக்கானலில் இருக்கும் அனைத்து பள்ளிகளிலும் பயிலும் ப்ளஸ் டூ மற்றும் டென்த் ஆகிய வகுப்புகளிலிருந்து முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை விருந்து வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பழனி முருகனுக்கு தங்கத்தேர் இழுத்து தளபதி விஜயின் பெயரில்.